என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லியே தீர வேண்டும் என்று உன் வீட்டு வாசலில் காத்து கொண்டிருக்கின்றேன். என் மீது உனக்கு உண்மையான மதிப்பிருந்தால் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்ததற்கான காரணத்தை புரிந்து கொண்டு என்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து என்னை நீ உள்ளே அழைக்கும் பட்சத்தில் நான் வந்த காரணத்தையும் உனக்கு தர நினைக்கின்ற விஷயத்தையும் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உனக்காக இந்த கருப்பன் உன்னை தேடி வருவது சில காலமாக தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே கருப்பன் உன்னை தேடி வருகிறார் என்பது நடக்குமேயானால் நிச்சயமாக உனக்குள் எந்த விதமான குழப்பங்களும் வர வேண்டாம். ஆனால் சில காலமாக நான் அடிக்கடி உன்னை தேடி வருகிறேன், அடிக்கடி உன்னோடு பேசுகிறேன் என்றால் நிச்சயமாக அது யோசிக்க வேண்டிய விஷயம்தானே. ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகிறது. ஒன்று அதை நடத்தி வைக்க கருப்பன் வருவான், அல்லது அதை தடுக்க கருப்பன் வருவான். நல்லது என்றால் அதை நடத்தி வைத்திடவும், அதுவே உனக்கு தீயது என்றால் அது உன் வாழ்க்கையில் நடக்காமல் தடுத்து நிறுத்தவும் கருப்பன் முன் நிற்பான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இல்லை அல்லவா? என் பிள்ளையே, இதில் உனக்கு எந்த சந்தேகமும் இல்லை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இன்று உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக கவனித்து கேள். உண்மையை சொல்ல துடிக்கும் கருப்பனுக்கு என் பிள்ளை நிச்சயமாக நீ கொஞ்சம் என்னவென்று செவி கொடுத்து கேட்டால் மகிழ்ச்சி அடைவேன் அல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையின் மீது நான் மிகுந்த அக்கறை கொண்டிருக்கிறேன் என்று சொல்வதை விட ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளின் வாழ்க்கையை எப்படி வழிநடத்துவானோ அப்படி நான் வழிநடத்துகிறேன் என்றுதான் சொல்ல வேண்டும். எப்பேற்பட்ட இன்னலிலும் சோதனையிலும் கருப்பனுடன் இருந்து உனக்கு கை கொடுக்கிறேன் என்பதுதானே உண்மை. நான் உன்னை எந்த இடத்திலும் விட்டு விடுவதில்லை. எந்த நிலையிலும் உன்னை விட்டு நான் விலக நினைப்பதும் கிடையாது. உன்னை சுற்றி ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அதை உனக்கு உணர்த்தி சொல்லிட நான் எங்கிருந்தாலும் உன்னை தேடி வந்து விடுவேன் என்பதுதான் உண்மை அல்லவா? என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அனுபவ பாடங்கள் எல்லாம் என்ன தெரியுமா? அதுவும் நீ தாமதமாகத்தான் புரிந்து கொண்டிருக்கின்றாய். எழுதியது எழுதியபடியேதான் நடக்கும். அதாவது உன் தலையில் எழுதிய விஷயம் எழுதியது போலத்தான் நடக்கும்.
பணம் கொடுக்கின்ற தைரியத்தை வேறு யாராலும் கொடுக்க முடியாது. பணம் என்ற ஒன்று இருந்தால் தைரியமாக எழுந்து வெளியில் செல்வதும், பணம் இல்லை என்றால் ஒரு மூலையில் முடங்கி கிடப்பதும் தானே இன்று இயல்பாக மாறிவிட்டது. நீ நன்றாக யோசித்துப் பார். உன் தந்தையோ தாயோ பணம் இருக்கிறது என்றால் நன்றாக சிரித்து பேசுவார்கள், என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பார்கள், வெளியிலும் மகிழ்ச்சியாக செல்வார்கள். அதே நேரம் பணம் என்ற ஒன்று இல்லை என்றால் எதையுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்குள் முடங்கி விடுவார்கள். நம் எதிரில் இருப்பவர்களும் நம் பணத்தை பார்த்துதான் நம்மை மதிக்கிறார்கள் என்பதனை ஒருபோதும் மறக்கக்கூடாது. வாழ்க்கையில் யாரையும் உன்னால் சந்தோஷப்படுத்த முடியாது. சில நேரங்களில் ஒருவரிடம் பேசி பேசி அந்த நிம்மதியை நீ இழப்பதை விட நீ அமைதியாக இருப்பது மேலானது என்பதனை புரிந்து கொள். எல்லா விஷயங்களும் நடக்க வேண்டிய நேரத்தில் தானாக உனக்கு நடக்கும் என்பதுதான் உண்மை. எதிர்பாராத ஏமாற்றங்களும் பிரிவுகளும் ஒருவரை உயிரோடு கொன்று புதைக்கும். அதனால் தான் யாரிடமும் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் பழக வேண்டும் என்று கருப்பன் அடிக்கடி உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நல்லவர்களை எல்லோரும் தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்தி கொள்வார்கள். ஆனால் அந்த நல்லவர்களுக்கு ஏதேனும் தேவை இருந்தால் அதை ஒருபோதும் அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இதுதான் இந்த மனிதனினுடைய இயல்பான குணங்கள். இதைத்தான் அவர்கள் இயல்பாகவே தனக்குள் வைத்திருக்கின்றார்கள். யாரிடமிருந்து தமக்கு என்ன கிடைக்கும் ஏது கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு, யார் நமக்கு எதை செய்வார்கள் என்பதனை நீ தெரிந்து கொண்டு, அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக செய்துவிட துணிந்து விட்டால் அது போதும். இதனை நீ சரியாக ஏற்றுக்கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்கள் இனி எல்லா நிலையிலும் உனக்கு விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு உறுதியாக கொடுக்க வருகிறது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். என்ன நடக்கிறது என்று என் பிள்ளை எதையும் நினைத்து நீ கலங்காதே. எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை கடினமானது கடுமையானது என்று நீ யோசிக்கிறாயா? நிச்சயமாக இதைவிட எத்தனை எத்தனையோ கஷ்டங்களில் இருக்கின்ற இந்த மனிதர்களை சற்று சிந்தித்து பார். நீ அனுபவிப்பது எல்லாம் ஒரு கஷ்டமே இல்லை என்று உனக்கு புரிய வரும். நீ யோசிக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை என்று உனக்கு நிச்சயமாக தெரிய வரும். என் குழந்தையே, வயது முதிரும் நேரம் கவனிக்க யாரும் இல்லாமல் விடப்படுகின்ற ஒரு நிலை இருக்கிறதல்லவா? அதைவிட கொடுமையான நிலை என்ற ஒன்று இங்கு இருக்கிறதா என்ன?
என் குழந்தையே, அப்படி ஒரு நிலை யாருக்கும் வரக்கூடாது. ஒருவருக்கு தன்னை கவனிக்க யாரும் இல்லாமல் ஒரு நிலை கிடைக்கிறது என்றால் அந்த இடத்தில் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமானது அவர்களின் பாவங்கள், பூர்வ ஜென்ம பாவங்கள், கர்ம வினைகள் அதிகமாக இருப்பதுதான் இவர்களை பாடாய்படுத்தி எடுக்கிறது என்று. என் குழந்தையே, சில நேரங்களில் எல்லாம் என் பிள்ளையிடம் நான் சொல்வது, சட்டென்று எதற்கும் அழக்கூடாது. ஏனென்றால் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ அழுது அழுதே பழகிவிட்டாயானால் உன்னை சுற்றி எந்த நல்ல விஷயங்களும் உனக்கு நடக்காது. உன்னை தேடி எந்த உண்மையான விஷயங்களும் வராது. மேலும் மேலும் உனக்கு வேதனைகள் தான் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, அழுதால் நீ தோற்று விடுவாய். அளவில்லை என்றால் பைத்தியமாக்கிவிடும். இது உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய சவால். தோற்று விடுவோம் என்ற உறுதியானவர்கள் முன் தோற்கக்கூடாது என்ற பிடிவாதத்தோடு நீ நடந்தால் போதும். அதைத்தான் கருப்பன் உனக்கு மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த கருப்பன் என்னை உன் அப்பனாக நினைத்தால் நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயம் எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். உறவுக்காரர்களிடம் எப்பொழுதுமே சொந்த பந்தங்களிடமும் சரி, பழகும்போது சுண்ணாம்பு போன்று நீ பழக வேண்டும். ஏன் தெரியுமா? அதை நாம் தேவைக்கு அதிகமாக அளவுக்கு மீறி எடுத்து விட்டோமானால் வாய் வெந்துவிடும். அதுபோலத்தான் இந்த உறவுகளோடு உன்னுடைய நெருக்கம் உன் வாழ்க்கையை அழித்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இவர்களினுடைய நெருக்கமும் பழக்கமும் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகுதியான கஷ்டங்களை கொடுத்து விடும். அளவுக்கு மீறி செல்லும் பொழுது எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து விடுவதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது போல உனக்கு கிடைத்து விடுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றங்களை, இந்த தருணங்களை என்னவென்று உனக்கு உணர வைத்த நான் இனியும் உன் வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு மாற்றத்தையும் என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உன்னை தேடி வந்து உனக்கு அத்தனை நம்பிக்கையையும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இதிலிருந்து எப்பொழுதும் நீ விரும்பியதை சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அப்பனின் அன்பு உன்னை எப்பொழுதுமே சரியானபடி மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் என்றுமே உனக்கானவன். அப்பன் எந்த ஒரு விஷயத்தையுமே உனக்காக தரக்கூடியவன். இதை ஒருபோதும் நீ மறக்காதே.
காரணமில்லாமல் கலைந்து போக இது கனவு கிடையாது. உயிர் உள்ளவரை தொடரக்கூடிய உண்மையான ஒரு பந்தம் உனக்கும் எனக்கும் இடையிலான ஒரு பந்தம். என் பிள்ளையே, இதையெல்லாம் எப்பொழுது நீ தெளிவாக தெரிந்து கொள்கிறாயோ அப்பொழுது எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியாக நடப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உனக்கென்று நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். கருப்பனின் அன்பு உன்னை எப்படியும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இருந்தும் மீட்டெடுத்து விடும் என்பதனை நீ நம்புவது உண்மைதானே. உனக்கு விரும்பியது எல்லாமும் சரியாகவே கிடைக்கும் என்பது நீ யோசிப்பது உண்மைதானே. அப்படியானால் அப்படி அன்பை முதலில் நீ ஏற்றுக்கொள். மற்ற எல்லா விஷயங்களும் தானாகவே உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மற்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எப்பொழுதும் உனக்கு கிடைக்கின்ற சில உறவுகள் உன்னை எந்த அளவில் வேதனைப்படுத்தி இருந்தாலும், எந்த அளவில் உன்னை காயப்படுத்தி இருந்தாலும் அந்த உறவுகளை எல்லாம் நீ ஒருபோதும் எண்ணி கலங்காதே. இவர்கள் செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களை பற்றியும் நினைத்து நீ மனம் வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான் என்று நீ எப்பொழுது ஏற்றுக்கொண்டு இந்த கருப்பனை நம்புகிறாயோ அப்பொழுது கருப்பன் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்றும் என்பதனை நீ கவனித்து விடுவாய். உனக்கு நான் நடத்தக்கூடிய அத்தனை விஷயத்திலும் இருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய புரிதல்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். நடந்து முடிந்தது எல்லாமும் ஒரு கனவாகவே இருந்துவிட்டு போகட்டுமே. இனி உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்து விட்டால் அது போதும். உன்னை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன் என்பது உனக்கு புரிந்து கொண்டால் போதும். உனக்கென யார் இருக்கிறார்கள்? உனக்கென என்ன இருக்கிறது? ஒருவர் உன்னோடு நடந்து கொள்ளும் விதம் உன்னை விட்டு இவர்கள் விலகுகிறார்களா இல்லையா என்பது போன்ற மிகப்பெரிய மனக்குழப்பத்தை எல்லாம் உனக்கு தருகிறது என்றால் அந்த இடத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் பல இருக்கின்றது. உன்னை விட்டு ஒருவர் விலக முடிவெடுத்திருக்கிறார் என்றால் அவரினுடைய நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? என் குழந்தையே, அவரினுடைய நடவடிக்கைகள் எல்லாம் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் எதை நடத்தி கொடுக்கும் தெரியுமா? எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம்.
என் தங்கமே, இவர்களினுடைய நடவடிக்கைகளை நான் சொல்கிறேன். இனிமேலாவது ஒன்றும் தெரியாதது போல இருந்து கொண்டு யாரிடமும் நீ தேவையில்லாமல் சிக்கிக் கொள்ளாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே நீ அனுப்புகின்ற செய்திகளுக்கு தாமதமாக பதில் வரும். இப்பொழுதுதான் கைபேசியை எல்லோரும் வைத்து அதில் தகவல்களை பகிர்ந்து கொள்கின்றீர்கள் அல்லவா? அதன் வழியாக ஒரு தகவலை பகிர்ந்து கொள்ளும் பொழுது அதை பார்த்துவிட்டே பார்க்காதது போல் இருந்து கொள்வதும் பதிலை கொடுக்காமல் இருப்பதும் இவர்களுக்கு வழக்கமாகிவிடும். அடுத்து உன்னுடைய அழைப்பை அலட்சியம் செய்வார்கள். பிறகு உன்னுடன் முன்பு பேசியது போல் இல்லாமல் குறைந்த நேரம் மட்டுமே பேசுவார்கள். அதன் பின் மரியாதை குறையும். முன்பு இருந்தது போல் மரியாதை இருக்காது. முடிவாக மற்றவர்கள் முன்பு உங்களை அவமானப்படுத்தி பேசுவதற்கு ஒருபோதும் யோசிக்கவே மாட்டார்கள். இப்படிப்பட்டவர்கள் அவர்களாகவே விலகுவதற்கு முன்பு நீயாக விலகி விடுவது உனக்கு நல்லது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாருடைய மாறுதலுக்காகவும் நீ உன்னை வருத்தி கொள்ளாதே. என் குழந்தையே, யார் மாறிவிட்டார்கள் என்று சொல்லி நீ வருந்திக் கொண்டிருக்காதே. யாரும் இங்கு நிரந்தரமும் இல்லை. எந்த மனிதர்களும் சந்தர்ப்பத்திற்கு தகுந்தாற் போலத்தான் நடந்து கொள்கிறார்கள். இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இந்த விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு சரியாக நடப்பதை நீ கட்டாயம் என்னவென்று தெரிந்து கொள்வாய். உனக்கென்று நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற எல்லாவற்றிலுமே இனி உனக்கு புரியக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு இருக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, கருப்பனின் அன்பு ஈடு இணை இல்லாது. கருப்பனின் அன்பு எதிர்பார்ப்பில்லாதது. கருப்பனின் அன்பு எதையும் உன்னிடத்தில் கேட்கக்கூடியது அல்ல. உனக்கு வேண்டிய எல்லாவற்றையுமே இந்த அன்பு உனக்கு உறுதியாக கொடுக்கும். நீ விரும்பிய அத்தனையையும் இந்த அன்பு உனக்கு நிறைவாக கொடுக்கும். நீ ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சரியாக இந்த வாழ்க்கை சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நேரம், இந்த தருணம் இனி உனக்கு நடத்தும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் தெளிவாகவே உனக்கு புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அத்தனையிலும் நீ அடையக்கூடிய நம்பிக்கையும் அத்தனையிலும் நீ அடையக்கூடிய மாற்றங்களும் என்றும் என்றென்றும் உன்னை வலுப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் உனக்குள் இது கொடுக்கும் நம்பிக்கை வாழ்க்கை முழுமைக்குமே உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பனுக்கு வேண்டியது எல்லாம் ஒன்றுதான். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாக நடந்திட வேண்டும். என் பிள்ளையின் வாழ்க்கையில் நான் நடத்தி தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் சரியான வெற்றியை நிச்சயமாக கொடுத்து விட வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் யோசித்து வருந்தி கொண்டிருக்க கூடாது. என் பிள்ளை எந்த ஒரு சூழ்நிலையை கண்டும் மனம் பதறிக்கொண்டிருக்க கூடாது.
தனக்கென்று நடத்துவதை நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் இந்த வாழ்க்கை சர்வ நிச்சயமாக தனக்கான மாற்றத்தை நம்பிக்கையோடு கொடுக்கும் என்பதை எப்போதுமே நீ மறந்து விடாதே. இனி என்னாலுமே உனக்கு சந்தோஷத்தின் உச்சம் கிடைக்கும் என்பதுதான் இந்த கருப்பன் உனக்கு சொல்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கையான வார்த்தை. நீ எந்த இடத்திலும் எப்படி இருந்தாய் என்பதையும் இனிமேலும் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காதே. எல்லா நிலையிலும் உனக்காக நான் வருகின்ற நேரம் அத்தனை விஷயங்களிலும் உனக்கு நல்ல மாற்றங்கள் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் இருந்து உனக்கு தருவதில் இந்த வாழ்க்கை அழகாக மிளிரப்போவதை எப்பொழுதும் என் பிள்ளை நீ கண்டுகொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமும் முடிந்து போகட்டும். இனிமேல் உனக்கு நடப்பது எல்லாமும் இந்த கருப்பனின் அன்போடும் அருளோடும் நல்லதாகவே நடக்கட்டும். யாரெல்லாம் உனக்கு எதிராக நிற்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதிரான விஷயங்களை நடத்துகிறார்களோ அவர்களை எல்லாம் இனி உன் வாழ்க்கையை விட்டு நான் விலக்கி வைப்பேன். இந்த கருப்பன் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களை சரியாகவே நடத்தி கொடுப்பேன் என்பதுதான் உண்மை. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ எதை உணர்ந்திருந்தாலும் அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை நீ நிச்சயமாகவும் சரியாகவும் பெற்றிடுவாய் என்பதனை ஒருபோதும் மறக்காதே. மனதால் நாம் எதையெல்லாம் எண்ணி நாம் வருந்துகிறோமோ அதில் எல்லாம் உனக்கு என்றாவது ஒரு புரிதல் நிச்சயமாக கிடைத்துவிட வேண்டும் அல்லவா? எல்லா நிலையிலும் உனக்கு மகிழ்ச்சியும் தொடர்ந்து கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? என் தங்கமே, இத்தனை நேரம் நீ இந்த கருப்பனின் வார்த்தைகளை கேட்டாயல்லவா? உனக்கு என்ன புரிந்தது என்று கருப்பனுக்கு சொல்வாயா? என் குழந்தையே, கருப்பன் எப்பொழுதுமே உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது என்ன தெரியுமா? எந்த சூழ்நிலையிலும் நீ உன்மீது கொண்ட நம்பிக்கையை விட்டு விடாதே என்றுதான். எந்த சூழ்நிலையிலும் நீ உன்மீது வைத்திருக்கின்ற எண்ணங்களை விட்டு விடாதே. உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நிறைவானதை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். எத்தனையோ முறை நீ பட்ட அவமானங்களை நான் பார்த்திருக்கின்றேன். மன கஷ்டம் என்பது ஒரு சாதாரணமான காகிதமாக இருந்தால் அதை எரித்து சாம்பலாக்கி விடலாம். ஆனால் கஷ்டம் நெருப்பாக இருப்பதனால் அது என்ன எரித்து சாம்பலாக்கி விடுகின்றது.
உன் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்கள் வரும் என்று கருப்பன் எதிர்பார்த்ததில்லை. ஆனால் நடந்த பிறகு நான் புரிந்து கொண்டேன். இனி ஒவ்வொன்றையும் கவனமாக நீ என்னவென்று கவனிக்க வேண்டும் என்று, உனக்கு ஒவ்வொன்றையும் நான் சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று நான் நிச்சயமாக தெரிந்து கொண்டேன். இனி இந்த நேரம், இந்த சூழ்நிலை, இந்த மாற்றம் உன்னை எப்பொழுதும் நம்பிக்கையோடும் நல்ல மனநிலையோடும் வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதிர்பாராத நேரம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும் அல்லவா? எதிர்பாராத நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமும் நிறைவாக கிடைக்க வேண்டும் அல்லவா? நிச்சயமாக கருப்பனின் அன்பு உனக்கு எல்லோருக்கும் சரியானதை கொடுக்கும். அதுபோல உனக்கும் நீ விரும்பியதை உனக்கு சரியாகவே கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் ஒருபோதும் உனக்கு தவறான பாதையை காண்பித்து கொடுத்து விடுவது கிடையாது. தவறான பாதையில் செல்ல உன்னை ஒருபோதும் நான் அனுமதிப்பதும் கிடையாது. அப்பன் நின்று நடத்துவது இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுப்பதற்கானதுதான் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். எத்தனையோ முறை கருப்பன் உன்னை தொடர்ந்து வந்திருக்கின்றேன். ஆனால் அப்பொழுது எல்லாம் உனக்கு இனம் புரியாத ஒரு விஷயம் இப்பொழுது உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. முன்பு உனக்கு புரியாமல் இருந்த பல விஷயங்கள் இப்பொழுது உனக்கு புரிய தொடங்கி இருக்கின்றது. இனிமேல் என்ன நடந்தாலும் என் குழந்தை நீ கலங்காதே. உன்னை வேண்டும் என்றே வேதனைப்படுத்திய மனிதர்களை எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் நீ தொடர எண்ணாதே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ கண்கூடாக கண்டுகொள்ளத்தான் செய்வாய். உனக்கு வேண்டியது எல்லாமும் சரியாகவே கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இன்றோடு உன் கஷ்டங்கள் தீரும் என்பதனை மன உறுதியில் கொள். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.